உள்ள மூத்த மகள்கிட்ட வீட்டுக்கு மேலே கச்சி மரம் முறிஞ்சு உடைஞ்சு அப்படியே விழுந்துட்டு DO GS எல்லாருமே வந்து பார்த்து பதிஞ்சிட்டு போனவங்க. பதிஞ்சிட்டு போயிட்டு திருப்பி எல்லாம் பதிகிறதே கேட்ட நேரம் சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டில் இருக்கிறீல, அதனால உங்களுக்கு அதை வெட்டிட்டேன், நாங்கள் உங்களுக்கு இல்லை கொடுப்பனவு தர மாட்டோம் வந்து GS phone எடுத்து கேட்ட நேரம் சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் வீட்டில் இருக்கிறீலையாமண்டு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதனால தான் நாங்கள் வெட்டி இருக்கிறோம்ண்டு. அப்போ அதுக்கு பதில் சொன்னவங்கிற மகள் இந்த மாதிரி என்ன, எனக்கு கரண்ட் இல்லைங்கோ, கிணறு இல்லை, கதவே இல்லை, மற்றதுங்க வீட்டுக்காரரும் இல்லை, எனக்கு விட்டுட்டு போயிட்டேன். ரெண்டு சின்ன குழந்தைய வச்சுக்கொண்டு நான் தனியாக இருக்காதுதான், காற்றுக்காக தான், காற்று மழைக்காக தான் அம்மா வீட்டில் இருந்தேன். அந்த நேரத்தில் நீங்கள் இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் வெட்டிட்டீங்க. அம்மாண்ட என்னுடைய வீடும் வந்துங்கோ 8 பானை வச்சிருக்கு வீட்டில் வந்து இப்போவும் போய் பார்க்கலாம். வீடு குசினி எல்லாம் சுற்றி 8 பானை, மழை நேரம் 8 பானை வச்சு தான் நாங்கள் அதில் இருப்போம். ஏன்னு சொன்னால் தண்ணி ஃபுல்லாக தண்ணி, கதவில்லை, அடுப்பு சமைக்கல, அவ்வளோ எனக்கு வீட்டு திட்டத்துலேருந்து எதுவும் இல்லை. இந்த யுத்த காலத்துலேருந்து இந்த அரசாங்கம் சரி, இந்த GS சரி, எனக்கு எது விதமான கொடுப்பனவும் தரையில. என்னன்னு சொன்னால் ஒரு வாழ்வாதாரம் தரையில எனக்கு, எங்கள் நம்ம வீட்டுக்கார சொத்தழிவு தரையில எனக்கு, எதுக்கு மேலே 8 பேரை உயிரை கொடுத்துட்டு வந்து நாங்கள் இருந்தும் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் சார் இவ்வளோ காலம் உழைச்சி திண்டு கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் 4 பொம்பளை பிள்ளையும் ஒரே ஒரு மகன் தான் எனக்கு. 4 பிள்ளைகளையும் வேல் வரையும் படிப்பிச்சிருக்கிறேன். ஒரு மகன் இந்த வருஷம் ஓயல் எழுத போறேன். அப்படியான என்ன பார்த்து என்னுடைய மகள் போய் சைன் கட்டுறது எனக்கு மனநோய், உங்களுடைய அம்மாவுக்கு என்ன மனநோய் என்று கேட்டிருக்கிறான் அந்த GS, இப்போ இருக்கிற GS. இவ்வளோ மனநோய்க்கார அம்மா 4 பொம்பளை பிள்ளையும் வேல் வரையும் படிப்பிப்பாவா? படிப்பிப்பாவா? இல்லையே தானே. ஆம்பளை பிள்ளை ஒரே ஒரே மகன், அவரே நான் இப்போ படிப்பிக்கணும்னு தான் எனக்கு ஒரு வைராக்கியம். யார்கிட்டயும் உதவி கேட்காம எனக்கு கேட்டு அழுத்துட்டுது. எனக்கு ஒரு சைக்கிள் தாங்கோ, எனக்கு ஒரு டியூஷன் வசதி இல்லைன்னு எல்லாரும் கேட்டு எனக்கு ஏழாம போயிட்டு, அதனால நானே உழைச்சி நானே என் பிள்ளைகளை வளர்த்து படிப்பிக்கணும்னு ஒரு ஆசையில் இருக்கிறேன். எனக்கு என்ன GS போய் கேட்டால் சொல்லுவா, உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு 3 மருமக்கள் இருக்கிறாங்க, 3 மருமக்களும் எப்படி பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கன்னு GSக்கு தெரியாதுங்கோ. இது வரைக்கும் இந்த 3 மருமக்களும் எப்படி கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னு எனக்கு மட்டும் தெரியும். ஒரு மருமகனுக்கு கால் இல்லை, சரியா, ஒரு மருமகனுக்கு ஆபரேஷன் செய்து பெரிய வேலை செய்ய மாட்டோம். இந்த GSக்கு தெரியுமா? அது நாங்க காட்டி கொடுக்கலன்னு சொல்லுங்க. எங்க காட்டி கொடுத்து GS என்னங்க தர்றா? எதுக்குமே தருவது இல்லை. 2 மகளும் தற்காலிக வீடு, ரெண்டாவது மகள் ஈரம், அந்த புள்ள சமைக்கல. அந்த GS வந்து எட்டி பார்க்க போன ஆண்டு ஏன்னு சொன்னா அந்த வீட்டை தண்ணி போகலையேண்டு தெரியுமா அந்த GSக்கு? அந்த சேஜால ஒரு சரப்பால் கொடுத்து தான் அது போட்டு இப்ப சமைக்கிறாங்க. இந்த GS என்ன செய்தவா? என்ன செய்தவா? எதுக்குமே செய்யலையே. வந்து பார்த்துட்டு ஒரு பக்கத்து வீட்டை போய் பார்த்துட்டு GS வரைக்கும் வந்து காரி துப்பிட்டு போற. என்னன்னு கேட்க நாறு தான் வீடு. மழை காலத்துல என்ன சார் செய்வாங்க? தண்ணி போன வீடு நாரும் தானே. அப்ப நீங்க அதை சரிப்படுத்தலாம் தானே? அரசாங்கத்திட்ட கதைச்சு எங்க மக்கள் கொஞ்சம் கஷ்டப்படுதல் சார், இப்படி கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு செய்யலாம் தானே?
இது வரைக்கும் ஒரு வீட்டு திட்டம் கொடுத்துருக்கீங்களா? இல்லை டொய்லெட் கொடுத்துருக்கீங்க? என்ன கொடுத்துருக்கீங்க? தாங்களே கஷ்டப்பட்டு தாங்களே உழைச்சி முன்னுக்கு வாரதை நீங்க அழிக்கிறீங்க. என்ன சொல்றீங்க? நீ வசதியா இருக்கிற, நீ வசதியா இருக்கிற. எப்படி வசதியா வாரம்? எங்க தாரீங்களே நாங்க வசதியா வாரத்துக்கு? இல்லையே. 4 புள்ள எனக்கு, 4 பொம்பளை புள்ள, 7 வரையும் படிப்பிச்ச தாயை பார்த்து மனநோய் என்று சொல்லி இருக்குது இந்த GS. எனக்கு மனநோயா? மனநோயா? என்ன மனநோய்? ரோட்டு அரிஞ்சு ஓடுது, புள்ளைகள் ஸ்கூல் போகுது இல்லை டீச்சர்னு கால் பண்ணி சொல்றது மனநோயா? நல்லதுதான் நான் சொன்னேன். உங்க வேலையை என்ன பார்க்கட்டுக்குமா? மற்றவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்க தங்கட விருப்பத்தை செய்யறேன்னு சொல்றது ஜிஎஸ்ஆ? இது வரைக்கும் என்ன என்ன கோர்ட்டால ஒரு நடவடிக்கை எடுக்கல. இணக்க சேவைக்கு விட்டு கிடக்கு. இணக்க சேவைக்கு நான் எதுக்கும் போகல இன்னும். என்ன கேட்கிறேன், நல்லதான் நான் செய்யறேன், நல்லதான் போனதே விட்டுருக்கிறேன். எது யாராவது பார்க்கட்டுமே. நான் யாருக்குமே சண்டை பிடிக்க மாட்டேன். ஜிஎஸ் அன்பா தான் சொல்லுவேன். உங்களுக்கு வேற வேலை இல்லையோ என்ன கேட்பா, உனக்கு வேற வேலை இல்லையோண்டு. எந்த வயசு என்ன ஜிஎஸ் இந்த வயசு என்ன? எனக்கு 50 வயசு. ஒரு மனுஷரை நீங்க படிச்சேன்னா இந்த பிள்ளைகளும் படிச்சிருக்குதோ எப்படி கதைக்குதோன்னு நான் சொல்றேன். ஜிஎஸும் பெரிய மனுஷர் போனா இப்படி அனுசரிக்கிறான்னு பாருங்க அந்த ஜிஎஸ். எனக்கு ஒன்றும் தரலன்றதுக்காக நான் சொல்லலை ஜிஎஸ். எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம். என்ன ஒரே ஒரே மகன் தான், அவன் படிச்சானா அவன் உழைச்சு இன்னும் பாப்பான்னு எனக்கு தெரியுது. என்னை விட கஷ்டப்பட்டதோட இந்த கிராமத்துக்கு திட்டுது வழிவாவ. ஏன் சொல்லுங்க? அப்படிதான் நீங்க செய்கிறீங்க. செய்யறது சரியா செய்த ஏன் சார் திட்டுதுகள்? ஒரு மாடு செத்தவனுக்கு வாழ்வாதாரம் கொடுக்குற, 8 மாடு செத்தவனுக்கு வாழ்வாதாரம் இல்லை. ஏன்னு கேட்டா சொல்றேன், உனக்கு 100 மாடு இருக்கு, உனக்கு உழைக்கிற புள்ள இருக்குன்னு. அதை நீ கண்டனியா 100 மாடு இருக்குதுன்னு? அவன் கஷ்டப்பட்டு தானே சார் எடுத்திருக்கிறார். கஷ்டப்பட்டு தானே அவனும் அதை வளர்க்கிறான். நீங்களா கொடுத்தீங்க வாழ்வாதாரம் இல்லையே. வீட்டுக்கு மேல இது வரைக்கும் என்ன அந்த கஜுமரம் நாங்க தரிக்கல, அந்த வீட்டோடயே இருக்குது. அதை வந்து எல்லாம் எடுத்துட்டு புள்ள போன் பண்ணி கேட்டதுக்கு சொல்றேன் உனக்கு வாழ்வாதாரம் இல்லையாண்டு. நான் யார்ட்டையும் நான் கேட்க வரல, எந்த குடும்ப கட்டுறது தான் நான் கேட்கிறேன். எனக்கு இனி எதுவுமே வேண்டாம். இந்த புள்ள வளர்ந்துட்டு வந்துட்டான், அவன் நல்லா இருப்பான். நான் ஒரே ஒரு கோரிக்கை கேட்டிருக்கேன். இந்த புள்ளி என்ன சொல்லுங்க, நான் எப்படி உங்களை 5 பேரையும் வளர்த்து கஷ்டப்பட்டு படிப்பிச்சேனோ அதே மாதிரி நீ படிச்சு உந்த சொந்த உழைப்பில 10 பிள்ளைகளை நீ படிப்பிக்கணும். உந்த சிலவில அப்பா இல்லாத பிள்ளைகள் அப்பதான் கஷ்டம் படாங்க சில பேர் கண்டு. இது தெரியுமா இந்த மக்களுக்கு தெரியுமா? இல்ல அந்த ஜிஎஸ்க்கு தெரியுமா? எங்க ஊருக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நாங்க நல்லா இருந்தா பிடிக்காது. ஜிஎஸ் கிட்ட சொல்றோம், அவளுக்கு என்ன ஒரு ஏன் அது வேண்டாம். அஜிந்த மிஜிந்த ஜிஎஸ் ஒரு மொட்டம் தலை உவாக்கு முன்னுக்கு இருந்தவர் பிஜ சம்பளம் வந்து பிஎம் கார்டுல 300 ரூபாய் காசா எனக்கு மாறுது. ஏன் எனக்கு வீட்டு கட்டுற ஞாபகமா அந்த காசா இருக்கிற அதை கூட வெட்டினவர். ஏன் சார் வெட்டினீங்க? உனக்கு வளர்ந்த பிள்ளை இருக்கு. எங்க சார் எனக்கு வளர்ந்த பிள்ளை இருக்கு? நாலும் பொம்பளை பிள்ளை, அது உழைச்சி தருங்களா எங்களுக்கு? அது வட்டி எறிஞ்சாக்கள். இது வரைக்கும் எனக்கு என்ன தந்திருக்கிறாங்க ஜிஎஸ்? 8 பேரை பச்சை பால முழுக்க முள்ளு குடிச்சிட்டு வந்தேன். இது முழுக்க என்ன எனக்கு எதுவும் தந்தனீங்களே? சொத்தலையே தந்தனீங்களே? இல்ல செத்து போன காசு தந்தனீங்களே? என்ன தந்திருக்கிறீங்க? ஒரு வீட்டு திட்டம் தந்தனீங்களே? தந்தனீங்களே? அந்த நேரம் கிடைச்ச சுனாய் வீடு, அந்த ஓடுவல் நல்லா இருக்குமே, நல்லா இருக்குமே, அதுல இருக்கலாமே. 4 பொம்பளை பிள்ளைய வச்சுக்கொண்டு. அதே மாதிரிதான் இந்த சகோதரியும் இருக்கிறார், கணவர் இல்ல, 2 குமார் பிள்ளையோட வீடு உடைஞ்சு அப்படியே சிவர்ல இருக்கு சீட்டு, கதவு ஒன்றும் இல்ல, ஜன்னல் ஒன்றும் இல்ல, சீமெந்து இழுக்கல, நிலம் இழுக்கல. 2 பொம்பளை பிள்ளை அந்த தாயை பாக்குது. அதுக்கு என்ன கொடுக்குறீங்க?
இல்ல அந்த சாமான் கொடுத்தீங்களா? இல்ல அந்த மாதம் அந்த காசு கொடுத்தீங்களா? நலம்புரி காசு இல்லை அவாக்கு. ரெண்டு காலம் வருத்தம் அவாக்கு. ஏதாவது கொடுத்தீங்க? கேட்க போனா உழைக்கிற பிள்ளைக்கு எங்க சார் உழைக்கிற பிள்ளை? குமர் பிள்ளைகள் சார். அதுல என்ன சார் உழைக்குங்க? என்ன உழைக்குங்க? ஆறே நான் இப்ப எந்த குடும்பத்தை தான் நான் பாக்குறேன். என்ன அப்படியான gs சிவா பேந்ததுக்குள்ள gs பத்தி கதைக்கு நம்ம நிறைய பேர் gs பத்தி அனுசரிக்க இருக்கு. gs இந்த சோழன் விற்க, gs இந்த பைத்தங்காய் விற்க, gs கொடுக்குற அரிசி விற்க தான் இந்த கொஞ்சம் பேர் இருக்கிறோம். எங்க ஊருக்கு கொண்டு வந்து கடையை கொடுக்குறேன். அதெல்லாம் செய்யறீங்க. அது என்ன மக்களுக்கு வந்து இந்த இப்ப கொடுத்த பொதியில எங்கட தங்க சகோதரிக்கு வீட்டுக்காரர்ல ரெண்டே ரெண்டு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருக்கு. 2 கிலோ அரிசி, 2 கிலோமா 100 கிராம் தேயிலை, அரை கிலோ பருப்பு கடலை இவ்வளவு கொடுத்துருக்கு. இந்த பொதியா அங்க இருந்து வந்துச்சு. ஒரு புருஷன் இல்லாதவளுக்கு இந்த பொதியா சார் அங்க இருந்து வந்துச்சு. அதே மேன் கொடுக்குறீங்க. அவருடைய பேரு அந்த குடும்ப கார்டுல எழுதுறதுக்கு நாங்க கொடுத்துருக்கிறோம். என்ன அதே நீங்கள் யாருக்கும் முடிஞ்சேக்கு கொடுங்களேன், நாங்க உழைச்சி சாப்பிட்டுட்டு போறோம் சார். பச்சை குழந்தையில இருந்து முழுக்க அழிச்சிட்டு வந்து இவங்கள்ட்ட கையேந்தி கொண்டு நிக்கிறோம் நாங்கள். என்ன விடுறீங்களே? நல்லா இருக்க இல்லையே, ஏதாச்சும் தாருங்களே. இந்த வீட்டை நான் இதுல இருக்கிறேன், வீட்டை பாருங்க. எந்த வீட்டை அந்த நேரம் சுனாமி வீடு எப்படி கிடக்கண்டு உள்ளுக்கு வீடு வெளியே பார்க்கதான் நல்லா இருக்கு. ஏன்டா பாக்குறதுக்கு காரித்து போக கூடாது. உள்ள முழுக்க ஒழுக்குதான். அதுல இருந்து ஒரு 6-7 பேர் இருந்து இவ்வளவு இந்த மழை காத்துக்களை இருக்கிறோம். ஆறு gs வந்து பாப்பா. gs இது வரைக்கும் வந்து எத்தனை வருஷம் ஒரு நாள் பார்த்து என்ன காணிக்க கால் வச்சிருப்பாவா gs? இல்லையே. இந்த தோட்டம் கொடுத்தாங்க. அப்ப கெஞ்சி கேட்டோம், எங்களுக்கு ஒரு தோட்டம் தான். எனக்கு தெரியும் யார் யாருக்கு கொடுக்கறது கண்டு. ஏன் சார் எங்களுக்கும் பழைய நாங்களும் வச்சு பயிரோடு உண்டாக்கும் தானே சார். இந்த அளவுக்கு என்ன சார் இல்ல, என்ன இல்ல. இது வரைக்கும் 7 வருஷம் கரண்ட் இல்லை இந்த வீட்டுக்கு. அது தெரியுமா அந்த இஎஸ்க்கு? எனக்கு வசதி இருந்தா நான் அந்த காசை கட்டுவேனே சார். காசு கட்ட வசதி இல்லாதல 7 வருஷம் கரண்ட் வட்டி இருக்கிறேன் தானே நான். இவ்வளவு பிள்ளைகளை படிப்பிச்சு இப்போ ஓயல் படிக்குது இந்த படிக்க இருக்கிறேன். அப்ப எனக்கு வசதி இருந்தா ஏன் சார் நான் இவங்கள்ட்ட கேட்கிறேன்? வசதி இருந்தா அந்த காசை கட்டிட்டு போயிடுறேன் அந்த கரண்ட் காசை. தெரியாத அந்த ஆக்கள் போய் சொல்றவாக்கு தெரியாத அந்த ஜிஎஸ்க்கு எவ்வளவு கஷ்டத்துல இதில் வாழுங்கண்டு. உலகத்தை மண்ணோட மண்ணா எல்லாத்தையும் மண்ணு கொடுத்துட்டு பொம்பளையில இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் சார் நாங்கள். அதுக்குள்ள என்ன உதவி இந்த கச்சேரியில ஏஜியோ சரி, gs சரி, யார் சரி, என்ன செய்யறீங்க எங்களுக்கு? என்ன செய்யறீங்க? எங்க ரெண்டு பேர்ட்ட வீட்டையும் போய் பாருங்க. இந்த அக்கா தங்கச்சிட்ட வீடு பக்கத்துல பக்கத்துல. அதே மாதிரியே இந்த புள்ள குடிகள்ட்ட வீடு கல்யாணம் கட்டி 8 வருஷமாகுது. யாருக்கும் வீட்டு திட்டமோ டொய்லெட் திட்டமோ ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா? இந்த சேச்சாலும் ஒரு டொய்லெட் கட்டி கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு. வேற ஏதாவது கொடுத்துருக்குறீங்களா? இல்லையே. நான் மனதுக்கு போட்டு போட்டு பேசாம இருக்கிறது. இதுதான் சார் சொல்ல வேண்டிய என்ன பிரச்சனை எங்களுக்கு. ஒரு என்ன எனக்கு வேண்டாம், ஒன்றும் தர தேவையில்லை. அந்த gs என்னை விட பாதிக்கப்பட்டதால் நிறைய கஷ்டப்பட்டதல் இருக்கு. அதுகளுக்கு ஏதாவது உதவி செய்யும் இந்த gs மாத்துங்க, தயவு செய்ய சொல்றேன்.
என்னுடைய பேர் கிறிஸ்துராஜா மேரி ராதிகா. நாங்கள் முள்ளியவளை வடக்கு கிராமத்தில், நாவல்காட்டு கிராமத்தில் வசித்து வருகிறோம். எங்கள் இந்த கிராமத்தில் 385 குடும்பம் நாங்கள் இருக்கிறோம். இந்த வெள்ள அனர்த்தம் காரணத்தால் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் உண்மையிலே தண்ணி வந்திருக்கிறது. தண்ணி வந்ததை கிராம சேவையாளர் வந்து சரியான முறையில் பார்வையிடையில அந்த தருணத்தில் தன்னுடைய வேலை செய்கிற கையாக்களை வச்சு தனக்கு பிடிச்ச ஆக்களுக்குரிய மாதிரி பேர் விவரத்தை எடுத்து கச்சேரிக்கு கொடுத்து கொடுப்பனவுகள் வழங்கி இருக்கிறார். இது சம்பந்தமாக நாங்கள் கேட்க போனால் எங்களை பல தடவை போலீஸுக்கு அறிவித்து அரெஸ்ட் பண்ணுறதுக்குரிய ஒழுங்கு செய்திருக்கிறேன். நான் எல்லாம் பல தடவை ஜிஎஸ்டி ஏதாவது பிரச்சனைன்ட்டு நாங்கள் போய் கேட்க போக என்ன போலீஸுக்கு அறிவித்து உடனே அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறார். அதுபோல் எங்களோட கிராமத்தில் 2 பேரை அரெஸ்ட் பண்ணி இட்ட வரைக்கும் நீதிமன்றத்தில் வழக்கோட இருக்கணும். பக்கத்துல தான் இருக்கிற ஒரு சகோதரி, அவாவும் ஒரு பிரச்சனையை தட்டி கேட்க போக gs உடனடியாக அரெஸ்ட் பண்ணி போலீஸை கொண்டு அரெஸ்ட் பண்ணி இட்ட வரைக்கும் நீதிமன்றத்தில் ஒரு சகோதரனுக்கும் ஒரு சகோதரிக்கும் எங்களோட நாவல்காட்டு கிராமத்திலேருந்து வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு சம்பந்தமாக எங்களோட பிரதேச செயலாளருக்கோ அல்லது உதவி அரசாங்க அதிபருக்கோ தெரியாது. எங்களுடைய கிராம சேவையாளர் நாங்கள் ஏதாவது பிரச்சனைகளை அவரிடம் கதைக்க போனால் அவர் எங்களோடு மனுஷர் மாதிரி கதைப்பதில்லை, ஏனோ தானோன்ற மாதிரி கதைக்கிறது. நாங்கள் போன் எடுத்து ஒரு அவசரத்துக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு ஒரு கடிதத்துக்கு சைன் பண்ணணும், ரவிக் பிடிச்சிட்டுது ஏதாவது ஒரு காரணத்துக்கு நாங்கள் சைன் பண்ணணும் என்று சொல்லி போன் பண்ணி கேட்டாலும் எனக்கு போன் எடுக்கல, இந்த டைமுக்கு தான் நீங்கள் போன் எடுக்கலாம் என்று எங்களை அச்சுறுத்தல் செய்து வருகிறார். தனக்கு பிடித்தவர்களுக்கு மட்டும் தன்னுடைய உதவிகளை கொடுத்து வருகிறார். இவ்வாறான பிரச்சனைகளை பல விஷயங்களிலே செய்து வருகின்றார். இந்த பிரச்சனையை நாங்கள் தட்டி கேட்க கேட்க பிரச்சனைக்குரியாக்களை நாங்கள் நடந்து வருகிறோம். ஆகவே இந்த கிராமத்தில் நாங்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கிறோம். சரியான வறுமை கோட்டின் கீழே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த நாவல்காட்டு கிராமத்திலே இனி இல்லைன்ற வறுமை கோட்டின் கீழே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு போறதுக்கு பாதை இல்லை, குளம் உடைச்சு ஒரு பாதை தண்ணி பாஞ்சு கொண்டிருக்குது. இந்த பாதையை கூட திருத்தி தர்றதுக்கு ஒரு மனுஷர் இல்லை. எங்களோட கிராமத்தை வந்து பார்வையிடுறதுக்கு யாருமே வரையில்லை. நாங்கள் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனைப்பட்டு இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சரியா கஷ்டப்பட்டு இந்த கிராமத்துல வசித்து வருகிறோம். ஆகவே இந்த கிராம சேவையாளரால எங்களுக்கு நிம்மதி இல்லை. உடனடியாக இந்த கிராம சேவையாளரை வெளியேற்ற வேண்டும். நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள் ஐயா கரம் கூப்பி கேட்கிறோம், இந்த மக்கள் நிம்மதியாக இருக்கணும். இப்படியான கிராம சேவையாளர் எங்களோட அனுர அரசாங்கத்துல கேவலமான கிராம சேவையாளர் இருக்கக்கூடாது, வெளியேற வேணும் என்று இந்த இடத்துல நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சகல மீடியாக்கள், ஊடகங்கள் அனைவரும் இந்த தகவலை ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையை சரியான முறையிலே தீர்வு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பேர் தயாளினி. நான் நாவல்காடு முள்ளியவளையில் வசித்து வாரேன்.
எனக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த 27ஆம் தேதி மாவீரர் துயிலுமில்லம் போய் வந்த நாள் இரவுல இருந்து பிடிச்ச மழையிலிருந்து 28ஆம் தேதியிலிருந்து சரியான மழை. எங்களோட வீட்டை தண்ணி கிச்சனுக்கு சமைக்க இயலாது. நாங்கள் வழியால் சின்ன ஒரு கிச்சன் ஒன்று இறக்கி தான் அதுக்கு தான் சமைக்கிறோம். அதுவும் முழுக்கு, எங்களோட பெரிய கிச்சனும் முழுக்கு, எல்லாம் பிளேட்டெல்லாம் உடைச்சி மரங்கள் எல்லாம் டொய்லெட்டுக்கு மேலே விழுந்து சரியான சேதம். எங்களோட வீட்டை பயிர்கள் எல்லாம் போட்டு தண்ணியோட போயிட்டுது. பாம்பு வந்து வீட்டை கடிச்சு நான் உயிருக்கு போராடி மருந்துகள் எடுத்து இப்போ சுகமாகி இருக்கிறேன். இதுவரைக்கும் எங்களோட டிஓவும் சரி ஜிஎஸும் சரி நான் கால் பண்ணி எனக்கு இப்படி என்று சொல்லி எது வரைக்கும் எந்த ஒரு அரச உத்தியோகத்தரும் எங்களோட வீட்டு வந்து என்ன உனக்கு நடந்தது ஏது பிரச்சனை இது வரைக்கும் கேட்கல. ஒவ்வொரு பிரச்சனைகள் இந்த கிராமத்தில் ஏற்படும் போது இதில் எங்களை ஒதுக்கி வைக்கிறது என்ன காரணம் என்று எங்களுக்கு ஜிஎஸ் சொல்லியே ஆகணும். இதுவரைக்கும் நான் இந்த கிராமத்துக்கு வந்து 21 வருஷம் ஆகுது. 21 வருஷத்துக்கும் இந்த மாவட்டத்துக்கு இந்த கிராமத்துக்கு வந்த ஜிஎஸ் யாரோடையுமே நாங்கள் இப்படி முரண்பட்டதும் இல்லை, அவைகளுக்கு எதிராக நாங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை நாங்கள் செய்ததும் இல்லை. எங்களுக்கு சரியான மன உளைச்சல்ல நாங்கள் இப்போ இருக்கிறோம். என்னடா எல்லா விஷயத்திலையும் நாங்கள் எங்களை ஒதுக்கி வைக்கணும். என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியுதில்லை. இப்போ எங்களோட கிராமத்துக்கு வேலை செய்கிற ஆட்கள் வந்து எல்லாருமே நல்ல மட்டும் சொல்றதுக்கு இல்லை. எல்லாருமே இப்ப எல்லாருண்ட பிரச்சனையும் தங்கட தங்கட பிரச்சனையும் அங்க போய் கதைக்க போறது இல்லை. மற்றவங்கள வீட்டுல என்ன நடக்குதோ அதைத்தான் போய் அங்க இருந்து கதைக்கிறேன். அப்ப உத்தியோகத்தர்னு சொன்னா உத்தியோகத்தர் மட்டும்தான் அங்க ஜிஎஸ் ஆபீஸ்ல முடிவெடுக்கணும். இதை நான் இவருக்கு கொடுக்கணும் அவர் தான். அப்படி இல்லை கிராமத்துக்குள்ள கோல் பண்ணி இவங்களுக்கு கொடுக்கலாமா, இவங்க என்ன நிலையில இருக்கிறாங்க, இவங்க என்ன பிரச்சனைன்றதெல்லாம் எனக்கு கணவரும் இல்லை. எனக்கு 3 பிள்ளைகள், ஆண்போட பிள்ளைகள். எனக்கு 3வது குழந்தைக்கு சர்டிபிகேட் எடுக்கிறதுக்கு நான் 3-4 ஒரு 4 வயசு ஆகிட்டு நான் 3-4 தடவை ஜிஎஸ்கிட்ட போய் அதுக்கு ஒரு சைன் வாங்குறதுக்காக போக என்ன பேசி பேசி அனுப்பினவா. அவங்களோட ஃப்ரெண்டாக்களுக்கு முன்னாலேலாம் என்ன கேவலப்படுத்தினவா. நான் என்ன மூத்த ரெண்டாவது மூன்றாவது பிள்ளை இந்த பிரச்சனையை கதைக்க போனா ரெண்டாவது பிள்ளை இந்த பிரச்சனையை கேட்பா அவள் ஆக்களுக்கு முன்னாலேயும். அப்ப அப்படியெல்லாம் எங்களை ஒரு பொம்பளைய அவமானப்படுத்துற அளவுக்கு எல்லாம் நாங்கள் ஜிஎஸ்க்கு எதுவுமே செய்யல. ஜிஎஸ் என்னத்தை எங்களுக்கு சொன்னாலும் நாங்கள் அவருக்கு ஏற்று தான் போறோம். இது வரைக்கும் நான் ஜிஎஸோட போய் இந்த நலன்புரி வந்தது முதல் கட்டத்துல தட்டுப்பட்டுட்டேன். ரெண்டாவது கட்டத்திலையும் தட்டுப்பட்டு தட்டுப்பட பதிவுகள் இல்லாமல் இருந்து பதிஞ்சு எனக்கு பேர் வந்துட்டு ஜிஎஸ் எனக்கு பதிஞ்சு தர மாட்டேன்னுட்டா. எனக்கு சகோதரிக்கு வீடு இல்லை. சகோதரிக்கு எந்த வீடை கொடுத்துட்டு நான் ஓமந்தையில வசிச்சு வந்தேன். நான் அப்போ ஓமந்தையில வேலை செய்தேன் நான். அப்போ அதால் அங்கே இருக்கும்போது நீர் 8 மாத கால பகுதியில் இங்கே இல்லை உமக்கு நலமுறை பதிஞ்சு நான் ஏஜிஓ மூலம் போய் அவர் ஊடாக பதிஞ்சு அவர் பேசி எல்லாமே வந்து வீட்டை வந்து பதிஞ்சு கொடுத்தது. ஆனால் எனக்கு 5000 ரூபா கொடுப்பனவு தான் வருது. அந்த 5000 ரூபா கொடுப்பனவு எனக்கு 3 பிள்ளைகளுக்கும் காணாது. அப்போ நாங்கள் கூலி வேலை செய்துதான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு கொடுப்பனவுமே இது வரைக்கும் ஜிஎஸ்ன்ற இதில் சமத்தியால் 10 கிலோ அரிசி தந்தது தவிர இது வரைக்கும் எந்த ஒரு கொடுப்பனவுமே எங்களுக்கு தர்றையில. ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் எங்களை ஒதுக்கி ஒதுக்கி தான் வைக்கணும். இது வரைக்கும் எங்களோட ஜிஎஸ் எங்கட ரோட்டில் ஒரு அவசரத்திற்கு ஒரு ஆட்டோவோ ஒரு மோட்டார் சைக்கிளோ எதுவுமே வந்து போயிடல. அது ஒவ்வொரு வீட்டையும் ஒவ்வொரு அந்த ரோட்டும் வந்து எங்களோட ரோட்டு வந்து ஒரு அவசரத்துக்கு எந்த ஒரு வாகனமும் வரையில. அது ஒரு பாம்பு கிடைச்சாலும் சரி, ஒரு உயிருக்கு ஆபத்தினால் இது வரைக்கும் எங்களோட ஜிஎஸ் வந்து ஏன் இப்படி இந்த ரோட்டு கிடக்கு, ஏன் துப்புரவாக்கல, ஏன் அண்டு இது வரைக்கும் எங்களுக்கு வார எனக்குண்டு வார உதவிகள் எல்லாத்தையும் தட்டி தட்டி அடுத்தவங்களுக்கு தான் கொடுக்கறது தவிர எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே இந்த GS எனக்கு தர விடுறதே இல்லை. தயவு செய்து இதே மாதிரி என்ன பாதிக்கப்பட்டார்கள் நிறைய பேர் இந்த கிராமத்தில் இருக்கணும். முன் வந்து கதைக்கிறதுக்கு நிறைய அச்சப்படுகிறோம். என்னண்டா இது நாங்கள் எங்களை இப்போ எங்களை நாங்களும் வந்து கதைச்சா எங்களை இவையில ஒதுக்கி வச்சிருவோமோண்டு. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் ஒதுக்கப்பட்டு போயிருக்கிறோம். எங்களை மாதிரி ஒதுக்கி வைக்காம அது அவையிலையும் நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.